நாஞ்சில் விஜயன் அவர்கள் ஆஹ் வைஷு அவங்க திருநங்கை அவங்களுக்குள்ள வந்து ரிலேஷன்ஷிப் இருந்ததாகவும் இதை எல்லாருமே பேசுறாங்க.
வைஷுக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். இவனுக்கும் கண்டிப்பா அவன் மேல சாஃப்ட் கார்னர் இருக்கு. சாஃப்ட் கார்னர் இருக்கு.
ம்.
Soft corner is not love. நானே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நீ என்கிட்ட திருப்பி பேசலன்னா நான் கேஸ் போடுவேன் அப்படின்னா உன்னோட லவ் உண்மையா? இப்போ அவளே சொல்லியிருக்கா வைஷுவே, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதனால அவங்க அதை சொல்ல முடியுது, நான் எதை சொல்றதுன்னு. இதுவே நமக்கு அசிங்கம் இல்லையா? நானும் நீயும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து பழகிட்டு இருக்கோம். நான் உன்னை கட்டிக்கிறேன்னு அவன் வாயால சொன்னானான்னு என் காதுல நான் கேட்டதில்லை.
சொல். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். தொடர்ந்து ஒரு வாரமாக எல்லா இடங்கள்லுமே ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு வருது.
ம்
நாஞ்சில் விஜயன் அவர்கள் ஆஹ் வைஷு அவங்க திருநங்கை அவங்களுக்குள்ள வந்து ரிலேஷன்ஷிப் இருந்ததாகவும் இதை எல்லாருமே பேசுறாங்க.
ம்
இவ பாதி தரப்பு ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்க, ஓ இவர் வந்து திருநங்கையை ஏமாற்றுனது தப்பு ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு. ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்பே கிடையாது, இது அவங்களா ஏதோ ஒரு அவங்களோட தேவையை அவங்கள வெளியே காமிச்சுக்கிறதுக்காக அட்டென்ஷன் சீக்கிங் பண்றதுக்காக இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
உங்களது கருத்துமா?
ம் இல்லை, இதுல எனக்கு நான் என்ன கருத்து சொல்றது? சொல்ல வேண்டியவங்க பாதி அப்படியும் பாதி இப்படியும் சொல்லிட்டாங்கல்ல. இதுல நான் என் கருத்து என்ன செப்பரேட்டா?
இல்ல, அதுல ஒரு விஷயம் சொல்றாங்கம்மா, ஷகிலாமா எனக்கு சப்போர்ட்டே பண்ணல இந்த விஷயத்துக்குன்னு சொல்லிட்டு வைஷு அவர்கள் வெளிப்படையா உங்களோட பேரை வச்சு சொல்லியிருக்கிறாங்க.
சரி, ஏன்னா வைஷுவும் என் பொண்ணு தான், அம்மான்னு தான் கூப்பிடும்.
ம்
நாஞ்சிலும் என்னை அம்மான்னு தான் கூப்பிடுவான். ஸோ ரெண்டு பேர் அம்மான்னு கூப்பிட்ற இடத்துல நான் ஒரு குழந்தை பக்கம் ஸ்டாண்ட் எடுத்தால் அது சரியில்லை.
ம்
அம்மா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணலன்னா அப்போது எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று புரியணும்னு நினைக்கிறேன். அது வந்து என்னன்னா, நியாயமாக இருந்தால்தான் அம்மா இல்லை அக்கா இல்லை வந்து ஃப்ரெண்டோ வந்து நியாயமான விஷயத்துக்கு குரல் கொடுப்பாங்களே தவிர சும்மா வந்து பேசுறது எல்லாத்துக்குமே குரல் கொடுக்கணுன்னா அவ்வளோ எனக்கும் டைம் இல்லை.
கரெக்ட். ம்
சரி, டைமே இருக்குதுன்னா கூட நியாயமான ஒரு விஷயத்துக்கு கொடுக்கறது தான் என் பக்கம் வந்து கரெக்டுன்னு தோணுது.
சரி, நியாயமானதுன்னு ஒண்ணு ஒரு விஷயம், ஒரு கரெக்டா ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறீங்க. நியாயமா இருந்தா நான் வருவேன் அப்படின்னு. அப்ப இதுல யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்?
இது வந்து எப்படின்னா, இதில் பொய் வந்து நான் சொல்ல விரும்பலை. யார் உண்மை சொல்கிறாங்க, யார் பொய் சொல்கிறாங்க, இப்படி ஒரு இல்லைன்றது மட்டும் எனக்கு தெரியும். அதாவது எனக்கு ரொம்ப வருஷமாக இந்த குழந்தைங்களை தெரியும், ரெண்டு பேரையுமே ரொம்ப க்ளோஸாக தெரியும்.
ரெண்டு பேரையுமே.
Very close to my heart. நம்ம வீட்டுக்கு எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் ஒன்றா வர்ற குழந்தைங்க தான்.
ஓகே. ம்
இதில் என்னென்னா, வைஷுக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்
ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டாக.
ஓகே.
முதல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதுக்கப்புறம் தான் இந்த எந்த இந்த ஃபீலிங்ஸ் எப்போ வந்ததுன்றதுக்குள்ளே நான் போகல.
ம்
எனக்கு அவ்வளோ டீப்பாக நான் தெரிஞ்சுக்க விரும்பலை முதல்ல இருந்தே. அதுக்கப்புறமா இவனுக்கும் கண்டிப்பாக அவன் மேலே சாஃப்ட் கார்னர் இருக்குது. சாஃப்ட் கார்னர் இருக்குது.
ம்
Soft corner is not love. Because அவளுக்கு யாரும் இல்லை, அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்னு இவன் கூட நின்னான். நிறைய ஈவெண்ட்ஸ் ஒன்றா போவாங்க, அவளுக்கு பாதுகாப்பாக இவன் போயிருக்கான்.
இதெல்லாம் நடந்தது உண்மதான். ஸோ அ இதுல இது
அம்மா, எல்லா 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 இப்ப நீங்க இன்டர்வியூஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. டைட்டிலே நீங்க பாத்தீங்கன்னா என்னோட உடல் உறவு வச்சுக்கிட்டாரு, கணவன் மனைவியா நான் வாழ்ந்தேன்.
ஏங்க டைட்டில் போடுறது வந்து இது நம்ம வேர்ல்டு மூவி வேர்ல்டு மீடியாவும் டைட்டிலுக்கு வந்து கம்மி கிடையாது.
ஆ. ம்.
டைட்டில பார்த்து உள்ள நீங்க போய் பார்க்குறீங்கன்னா, அது பார்க்குறவங்களோட முட்டாள்தனம் தான். அதுக்கு வரல.
ம்.
ஸோ டைட்டில விட்டுடுங்க.
ம்.
நீங்க சொல்லுங்க.
அதான் அவங்க சொல்ற கருத்து வைக்கிறது என்னன்னா வந்து என்கிட்ட உடலுறவு கொண்டுட்டாரு, நான் அவருக்கு மனைவியா வாழ்ந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
கல்யாணமே நான் தான் பண்ணி வச்சேன், அவரு கல்யாணமே நான் தான் பண்ணி வச்சேன் அப்படிங்கிறாங்க.
ம். அப்புறம் ஏன் அப்ப ஏம்மா பண்ணி வச்சீங்க?
அது அது ஒரு விஷயம் சொல்றாங்க. என்னன்னா வந்துட்டு விஜய் டிவில நிறைய ஷோஸ் எல்லாம் பண்ணுவாங்க, அந்த ஷோஸ்ல நான் கலந்துக்கணும்னு அவர் ஆசையா இருக்குன்னு சொன்னாரு, அதனால நான் அந்த கல்யாணம் பண்ணி வச்சேன் அவருக்கு அப்படின்னு.
சரி. அதுக்காக யாராவது கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா?
இல்ல அவங்க சொன்ன அவங்க சொன்ன விஷயம் இதுதான்.
இல்ல நீங்க சொல்லுங்களேன். அதுக்காக கல்யாணம் பண்ணி இதே இதே வந்து நம்ம கம்யூனிட்டில எத்தன பேரு உண்மையான மனசோட கல்யாணம் பண்ணி குடுத்துருக்குறாங்கன்றதுக்கும் நான் சாட்சி இருக்கேன்.
சரி.
உண்மையான மனசோட விட்டு குடுக்காம என்ன ஆனாலும் நீ தான் என் புருஷன். அதுக்கும் என்கிட்ட சாட்சியும் இருக்கு. வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் இப்ப வந்து அவர் ஆசைக்கு வந்து அவரு இந்த இதுலலாம் போணும்னு நெனச்சாரு. அதனால அவர் ஆசைக்கு வந்து நான் வந்து விட்டு குடுத்துருக்கிறேன் அப்படின்னா, அப்ப ஏன் இப்ப நீ வ புடிக்கிற?
இல்லம்மா, எல்லாருக்குமே அந்த கேள்வி வருது. இப்ப எதுக்கு இந்த டைம் அவர் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அவர் ஒரு ஃபேமிலியில வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த டைம்ல இந்த விஷயம் இப்ப வந்து நீ ஒரு பிரஸ் மீட் வச்சு இதை பூம் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. என்னம்மா பின்னணியில என்ன பிளான் பண்ணி எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த இ- இவங்க எதுக்கு இப்ப இந்த விஷயம் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, என்ன வந்து பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. என்னம்மா இருக்கும்?
இல்ல அவகிட்ட நான் பேசினேன். அ அவ சொன்னா இல்லையா, அந்த மாரி ஷக்கீலா அம்மா கூட எனக்கு சப்போர்ட் பண்ணல. அப்ப நான் ஃபோன் அடிச்சு பேசினேன். அம்மா நான் சப்போர்ட் பண்றதுக்கு ராஜா என்கிட்ட நீ வந்து கேட்டியா? டிஸ்கஸ் பண்ணியா? அம்மா நான் இந்த மாரி போறேம்மா அப்படின்றது நீ என்கிட்ட கேட்டிருந்தா ரெண்டு பேரையும் வர வச்சு இது என்ன பிரச்சனைன்னு நான் பேசியிருப்பேன். நீ என்னெல்லாம் கேட்கவே இல்லையே. யார் பேச்ச கேட்டோ வந்து நேரா கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்ட. அப்போ நான் எப்படி வந்து விழுந்து அடிச்சு நான் வந்து ஐயோ என் குழந்தை ச நீ நியாயமான விஷயத்துக்கும் போகலன்றது எனக்கு புரியுது. அண்ட் அடுத்தது வந்து அவங்க இந்த இந்த வக்கீலு கிக்கீலெல்லாம் இவங்க இதெல்லாம் வச்சு தானே சம்பாதிப்பாங்க.
ஆமா.
இன்னொன்று ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? எல்லாருமே வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போய் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு கிடையாது. ஆக்சுவலி கமிஷனர் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களோட ஏரியா எதுவோ அதுக்கு வந்து இம்மீடியட்டாக அங்கேருந்து இந்த கேஸ் என்னன்னு பாருங்கன்னு அனுப்புவாங்க. அதுக்கு தான் கமிஷனர் ஆஃபீஸ் போகணும். அப்போ நீங்கள் ஏம்மா கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னு என்ன கேட்டிங்கன்னா, இந்த வாட்டர் மெலன் திவாகர் விஷயமா நான் ஏன் போனேன்னா, அவன் என் ஏரியா ஆள் கிடையாது.
ஆமா. சரி.
அவன் எங்கே இருக்கிறான்னு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கான்.
அதுக்காக மட்டும் தான் நான் அங்க போனேன்.
ம்.
இப்போ நாஞ்சில் விஜய் ஏரியா உனக்கு தெரியும்ல, அப்போ உன்னோட ஏரியா எது? உன் ஏரியா லிமிட்ல தானே நீ போயிருக்கணும்.
ம்.
அதென்ன எடுத்த உடனே கமிஷனர் ஆஃபீஸு. நான் ஆக்சுவலி வேண்டுகோள் வைக்கிறேன், இந்த மாதிரி பப்ளிசிட்டிக்காக வந்து, ஏன்னா நான் அங்கேருந்து வெளில வந்த உடனே உங்களுக்கு கேமரா நிற்பாங்க, இம்மீடியட்டாக நீங்கள் லைம் லைட் ஆகணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கிறவங்கள இங்கே முன்னாடியே என்ன கேஸு நாங்கள் கேட்டு உள்ள, நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் வாட்டர் மெலன் விஷயத்துக்காக.
சரி.
அப்போ என்ன கேஸுன்னு கேட்டுட்டு அனுப்புகிறாங்க உள்ள. அங்கேயே ஸ்டாப் பண்ணணும், ஃபில்டர் பண்ணணுன்ற. சும்மா வந்து இது இது இந்த கேஸு அப்படின்றதுக்கு அப்புறமா இவங்க போய் உள்ளே பேசிட்டு வந்து இவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கறத இல்லை ப்ரெஸ்ஸை இவங்களை மீட் பண்ணுறத முதல்ல ஸ்டாப் பண்ணணும். தேவையில்லாமல் வந்து நிறைய வேலை இருக்குது கவர்மெண்ட்டுக்கு, நிறைய வேலை இருக்குது நம்ம போலீஸுக்கு.
கண்டிப்பா.
அவங்க அதெல்லாம் விட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்து எடுக்க வேண்டாம். ஏம்மா நீ எந்த ஸ்டேஷனு அந்த ஸ்டேஷன் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம். இங்கே முன்னாடியே ஃபில்டர் பண்ணணுன்ற நான், அது என்னோட கோ கோ- கோ- கோரிக்கை.
கண்டிப்பா. ஆமா, அவங்க ஒரு கண்டிப்பா. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கம்மா, அந்த வார்த்தை சொல்றேன். மாதம்பட்டி அவங்களோட செகண்ட் ஒய்ஃப் அவங்க வந்து தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ம்.
அவங்க இவ ஆமா, ரோல் மாடலா நான் எடுத்துக்கிறேன், எனக்கு தைரியம் வந்திருக்கு அவங்கள பார்த்து அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க.
ரோல் மாடல். ம்.
இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒவ்வொரு தடவையும் பிரஸ் மீட்ல வந்துட்டு ஒவ்வொரு ஆளே சொல்லிட்டு இருந்தாங்கன்னா யாருமா யாருக்குமா சப்போர்ட் பண்ணுவாங்க?
யார் யாருக்கு சப்போர்ட் பண்ண? இப்போ அவளே சொல்லியிருக்கா வைஷுவே, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதனால அவங்க அதை சொல்ல முடியுது, நான் எதை சொல்கிறதுன்னு. இதுவே நமக்கு அசிங்கம் இல்லையா? நம்ம கம்யூனிட்டியில் இருக்கோமே, இதுவே நமக்கு அசிங்கம் இல்லையா? அப்போது எல்லாத்தையுமே நீ இனிமேல் சாப்பிட்றதும் கட்டி பிடிக்கிறதும் தூங்குறதும் நீ இப்போ நீ என் வீட்டுக்கு வரம்மா, நீ என் பா வீட்டில் பாத்ரூம் போக போகிற, என் வீட்டில் பார்த்தீங்களா அவள் வந்து இப்போ பாத்ரூம் போகிறா, இதை நான் ரெக்கார்ட் பண்ணுமா? What is life? நீங்கள் இப்போ தானே இதெல்லாம் பார்க்குறீங்க.
ம்.
இந்த மாதிரி எத்தனை ஒரு ஒரு ஐம்பது வருஷம் பின்னாடி போ, ஒரு வீட்டில் மூணு பொண்டாட்டி ரெண்டு பொ- எங்கள் என்னோட கசின் வீட்டிலலாம் நடந்திருக்கு.
ம். ம்.
ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பயங்கர பிரச்சனைங்க தான் வந்துட்டு இருக்கும், வாழ்ந்து தான் ஆகணும். அப்போ வந்து இந்த மாதிரி மீடியாவும் இந்த மாதிரி போலீஸ் இருந்தது அஃப்கோர்ஸ், பட் அப்போ அந்த அப்போ அந்த சட்டங்கள் இல்லை.
ஓகே. ம்.
இப்போ நான் நினைக்கிறேன் அந்த த்ரீ செவன்ட்டி செவன் போட்டதுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனையும், நீ யார் வேணால் யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்றது. இப்போ இதுவே இந்த இந்த லா வந்து இந்த கல்யாணத்துக்கு முன்னாடியே அறிவிச்சிருந்தா ப்ராபப்ளி விஜய விஜயனை வந்து இவ கல்யாணம் பண்ண கூட விட்டுருக்க மாட்டாளோ என்னவோ.
ம். உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணிருக்காங்களா? நான் அவரை லவ் பண்றேன் அந்த மாதிரி ஏதாவது ஷேர் பண்ணிருக்காங்களா?
ஏன் நிறைய வாட்டி நிறைய வாட்டி சொல்லியிருக்கா.
அவர் ஏதாவது சொல்லியிருக்காராமா?
இல்லை மம்மின்வான் அவன், போங்க மம்மி பாருங்க மம்மி என்ன அப்படி பண்ணுறா, நான் லவ்லாம் பண்ணல மம்மி அப்படி தான் சொல்லியிருக்கான்.
ம். அவர் ஒரு அவரோட தொழிலேமா ஒரு ஒரு டிவியில வந்துட்டு அவரோட தொழிலே காமெடி பண்றதுதான்.
ம் ம்
இப்போ ஒரு பிரபலம்னு வச்சுக்கலாம், அவர் பிரபலம் தான். அவர் மேல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் வைக்கும்போது அவரோட ஃபியூச்சருக்கே ஃபியூச்சரே ரொம்ப தப்பாயிரும்லம்மா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும், மனைவி சந்தேகப்படாம இருந்தாலும் சந்தேகப்படணுங்கிற ஒரு இது வரும்ல.
படுறா. நேத்தெல்லாம் ரொம்ப பிரச்சனை அவங்க வீட்டில்.
ம்.
நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க நேற்று நைட்டு.
வந்து சொல்லுங்க மம்மின்னா, அந்த குழந்தைய நான் தான் ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தேன். அதுக்கு முன்னாடி நாள் வைஷு வீட்டுக்கு வந்தா அவ்வளோ அட்வைஸ் பண்ணேன். அம்மா ஒருத்தரை வந்து நமக்கு பிடிக்கும்னு வையேன், ரொம்ப பிடிக்கும், நான் லவ் பண்ணுறேன், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அவருக்கு வந்து இன்னொரு இடத்துல கல்யாணம் ஆகுது. நீ லவ் பண்ணுறவளா இருந்தால் என்ன நினைக்கணும்னா, நீ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்
நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு விட்டுறணும். ம்.
இல்லையா? நானே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நீ என்கிட்ட திருப்பி பேசலைன்னா நான் கேஸ் போடுவேன் அப்படின்னா, உன்னோட லவ் உண்மையா?
நிறைய பேர் ஒரு விஷயம் கேக்குறாங்க, உங்களுக்கு என்னதான் வேணும்? அவரு கல்யாணம் என் கூட பேசினா போதும், பழகு யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க.
அவ வந்து தெரியாம சி அவ டிஸ்டர்ப் ஆயிருக்காம்மா. அவ பாவம், அவ வந்து யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தப்போ கூட ஏதோ லேடிஸ் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க ஃபோனில்.
சரி.
ஸோ யாரோ என்னவோ டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க குழந்தைய. அவளும் வந்து she's not a bad girl or something.
ம், ம்.
அவள் வந்து இன்னும் தெரியுமா, அவ யாரோட இன்ஃப்ளூயன்ஸ்லையும் வரல. அவ தனியாக நின்று ஒரு சீரியல் பண்ணாலும் அந்த கஷ்டங்கள் வந்து சொல்லுவா, மம்மி என்ன இருந்தாலும் மம்மி நீ நான் ஒரு டிஜி தான், என்னை தனியாக தான் பார்ப்பாங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டிருக்கா. கஷ்டத்தில் முன்னுக்கு வந்தவ அவள். அந்த திருந இது நம்ம சீரியல் ஆர்டிஸ்ட் கார்டு வாங்கினதும் சரி, அவள் போராட்டங்களே வேற. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அவளுக்கு என்ன தெரியுமா, அ ஷோல்டர் டு க்ரை. அவளுக்கு வந்து
ஒரு விஷயம் கூட இருக்குல்லம்மா, அவர் அவ்வளோ அவ்வளோ பாசமா பாத் நீங்க சொன்னீங்க ஷூட்டிங் கூட்டு போவாரு, சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு, டிராப் பண்ணுவாங்க. ஈவன் ஒரு ஃப்ரெண்டா இருந்தாலுமே நம்ம கூட ரொம்ப க்ளோஸா இருந்துட்டு திடீர்னு ஒரு புது ஃப்ரெண்ட் வந்தோடனே அப்படி தள்ளி போறது அவங்களுக்கு ஒரு மாதிரி தப்பு பொசசிவ்.
அது பொசசிவ்னஸ்
அந்த பொசசிவ் தான் இவங்க லவ்னு நினைச்சுக்கிறாங்களோ?
இல்லை, ப்ராபப்ளி இவளுக்கு லவ்வே இருந்திருக்கலாம் கூட.
ஓகே,
இவ வந்து அதை அவன் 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 அக்கறையா பார்த்துக்கிறத இவ லவ்வுன்னு நினைக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவளுக்கு வந்து இவ எப்பவுமே சொல்லுவா, நம்ம வீட்டுக்கு வந்தாலே மம்மி மம்மி ஃபோன் பண்ணுங்களேன், அவனை வர சொல்லுங்களேன், அவனை வர சொல்லுங்களேன், எல்லா நம்பரையும் கொடுப்பா.
இருக்கலாம். ம்.
அதெல்லாம் அவள் பேசுனது பாதி உண்மைதான். அவன் ஃபோ அவள் ஃபோன் எடுக்கலனாலும் எல்லா நம்பர்லேருந்தும் ட்ரை பண்ணுவாள்.
ம்.
ட்ரை பண்ணி எடுத்தா அவனும் வந்திருக்கான். இப்போ நான் இவளுக்கே சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லைன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ண முடியல, அவன் வந்திருக்கான் நம்ம வீட்டுக்கே நிறைய வாட்டி வந்திருக்கான்.
ம்.
அதுக்கப்புறமா என்னடா சரி கிளம்புங்கடா லேட் ஆச்சுன்னொன்னே அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போய் எங்கள் டின்னர் சாப்பிட்டுட்டு அவன் அவன் வீட்டில் விட்டுருவான், அப்படி போயிருக்கான். இதுவும் நடந்திருக்கு.
ஹோப் கொடுத்துருக்காரு.
ஹோப்புன்னு சொல்லக்கூடாது இதை.
ஆ.
நீ வந்து நம்ம நானும் நீயும் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து பழகிட்டு இருக்கோம். நான் உன்னை கட்டிக்கிறேன்னு அவன் வாயால் சொன்னானான்னு என் காதில் நான் கேட்டதில்லை, உண்மைதான்.
சொல். ஓகே. ஓகே.
ஆனால் அது நடக்காதுன்றது நாங்கள்லாம் டிஸ்கஷன் இருக்கும்போது எனக்கே சொல்லியிருக்கான். அது எப்படி மம்மி அப்படின்னு சொல்லியிருக்கான். அண்ட் கண்டிப்பாக அவனுக்கு ஒரு வாரிசு வேணுன்றது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவன் அதுக்கு ரொம்ப ஏங்கியிருக்கான். ஸோ இது எல்லாமே புட் டுகெதராக பார்த்தா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நடந்தது தான் இது. அண்ட் யாரோ வைஷுவை இப்போ கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா. ஸோ இந்த மாதிரி பண்ணுனா ஒரு முடிவு வரும்னு யாரோ உங்களை போய் பண்ணு, நீ ஒரு ஒரு ப்ரெஸ் மீட் கொடு, மக்கள் கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லி யாரோ சொல்லியிருப்பாங்களாம்மா. இதனால அவங்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா வைஷுக்கு?
யாருக்கு இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கொஸ்டின். என்னன்னா, நிறைய இடத்துல இது மைனஸாக தான் ஆகும்.
ம்.
என்னன்னா, இனிமே வைஷு கிட்ட பேசவோ பழகவோ பயப்படுவாங்க.
அதுக்கு தான்மா கேட்டேன். ஏன்னா அவங்க நீங்க சொன்னீங்க யாரோ அந்த பொண்ணோட மூளைய குழப்புறாங்க அப்படின்னு. அப்ப அவங்க அந்த அவங்க பேச்ச கேட்டுட்டு ஒவ்வொரு இடத்துல போய் பேசுறாங்க, அழுகுறாங்க, எல்லாம் பண்ணும்போது அடுத்து அவங்க இந்த மீடியால வந்துட்டு வரணும். வரும்போது இது அவங்களுக்கு பிளஸ்ஸா இருக்குமா மைனஸ்?
இல்லை, நீ நான் என்ன நினைக்கிறேன், இது வந்து நம்ம மீடியா பற்றியோ இல்லைன்னா அவளோட ஒர்க் ஓரியன்டாக வளர்ச்சியை பற்றியோ நான் பேசவே இல்லை.
ம். ம். ம்.
அது கடவுள் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அது கொடுத்தே ஆவார்.
கண்டிப்பா.
அவளுக்கும் வாழ்வாதாரம் கொடுக்கறது ஆண்டவன் தான். ஸோ அது என்னவோ அவளுக்கு கிடச்சிரும், அதை பற்றி இல்லை. பட் ஆஸ் அ ஃப்ரெண்டாக இப்போது நான் எதில் சம்மந்தப்பட்டேன், ஷக்கீலான்ற பேர் உனக்கு நான் இப்போ என்ன பண்ணேன், நீ ஏன் வந்து இன்னொரு சேனலில் போய் ஷக்கீலா அம்மா கூட எனக்கு ஹெல்ப் பண்ணலை? சரி, ஷக்கீலா அம்மாவை தவிர உனக்கு இண்டஸ்ட்ரியில் எத்தனை பேரை தெரியும், ஏன் அவங்க பேரெல்லாம் சொல்லலை? அப்போ உன்னை எனக்கு தெரியுன்ற ஒரு காரணத்தால் நீ போய் என் பேரை எடுத்து விட்டியா?
ம்.
இப்படி நான் யோசிக்கலை. நான் யோசிச்சிருந்தா நானே முன் வந்து இன்னைக்கு வந்து மூவி வேர்ல்ட் மீடியாவில் இதை பற்றி பேச மாட்டேன் இல்லையா?
கண்டிப்பா.
நான் யோசிக்கலை, மற்றவங்க யோசிப்பாங்களா இல்லையா? வைஷு கூட ப- ப- பழகுனா நாளைக்கு ஏதாவது ஒன்றுன்னா, ஆமாம் அன்னைக்கு இவங்க கூட தான் என் கூட இருந்தாங்கன்னு யாரையாவது இழுத்து விட்டுருவாளோ அப்படின்னு பயம் வரும். ஸோ ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்க்கோ இல்லை ஒரு அக்கா தங்கச்சி ஒரு அம்மா பொண்ணான ரிலேஷன்ஷிப்க்கோ ரிலேஷன்ஷிப்பாக அவங்க கூட இருக்கிறதுக்கு மற்றவங்களுக்கு தைரியம் கம்மியாயிடும். ஸோ அதை தான் உனக்கு வந்து மைனஸ் ஆக போகுது. எ எல்லாத்தோட என்ன தெரியுமா, இப்போ வந்து பாவம் வைஷு வந்து அந்த பாயிண்ட்டையும் சொல்லியிருக்கா. அவங்க ஜாய் கிறிசல்டா, அவங்க ஒரு லேடி, அவங்க ஆஹ் இது இது வந்து நம்மளே நமக்கு கொடுத்துக்கிற அவமானம் மாதிரி, நம்மளால் புள்ள பெற்றுக்க முடியாதுன்னு.
ஆமா.
நம்ம நம்மளால் புள்ள பெற்றுக்க முடியாதுன்னு உனக்கு இன்னைக்கு தான் தெரியுமா, இல்லை எனக்கு இன்னைக்கு தான் தெரியுமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த கதையே வேற, ஜாய் கிறிசல்டா கதையே வேற, உ- இந்த கதையே வேற. கல்யாணத்துக்கு முன்னாடியே உனக்கு அஃபேர் இருக்குன்னு சொல்ற நீ வேற, கல்யாணம் ஆகி அந்த அம்மாவுக்கும் அந்த ஜாய் கிறிசல்டாவுக்கும் ஒரு குழந்தை இருக்குன்றாங்க.
ம்.
அந்த அதுக்கப்புறமா இவ- அவங்க ஒரு அஃபேர்ல மாற்றுறதுன்றது வேற, அது அவங்க பார்த்துப்பாங்க, சட்டம் பார்த்துக்கும்.
ம்.
நீ வந்து எனக்கு வந்து ஜாய் கிறிசல்டா வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து அவங்க வந்து நான் அப்ரிஷியேட் பண்றேன், அவங்க வந்ததால நீங்க வர, சம்பந்தமே இல்லாத ரெண்டு கேஸுக்கு சம்மந்தப்படுத்தி பேசக்கூடாது. அண்ட் இப்போ இப்போ ஜாய் கிறிசல்டா வந்து என்னை அடிச்சிருக்காரு, என் காது ஜவ்வு போயிருக்குது, ஏய், இதெல்லாம் அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் சொல்லாம இதை தானே கேட்டுட்டு இருக்கேன்.
போயிடுச்சு. ஆமா.
இந்த மீ டூ மீ டூன்றதுல வந்து ஏமா அப்போ நடந்ததெல்லாம் இப்போ வந்து சொல்றீங்க, அப்போ நடந்ததெல்லாம் இப்போ வந்து சொல்லி கேட்டுன்னு தானே இருக்கிறேன். இப்போ இதை யார் கேட்கறது? ஜாய் கிறிசல்டாவை கூட்டுன்னு வாங்க, நான் இன்டர்வியூ எடுக்கிறேன்.
ம்.
ஏம்மா இதெல்லாம் அன்னைக்கு எங்கம்மா போச்சு, அன்னைக்கெல்லாம் சம்மந்தப்பட்டு வாழ்ந்தீங்க, இப்போ கூட வந்து அவர் ஏன் வரமாட்டேங்கிறார் வெளியில?
சரி.
அவர்கிட்ட இப்போ நான் ஃபோன் பேசுறேன், என்கிட்ட பேசுவார்.
ம்.
என்கிட்ட பேசுறாருல்ல, உங்ககிட்ட ஏன் பேச மாட்டேங்கிறாரு? என்னன்னு உட்கார வச்சு எ- தீர்வு இல்லாத ஒரு ஒரு பிரச்சனையே இருக்காது இல்லையா?
பிரச்சனை கண்டிப்பா.
எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். நீ அந்த சொல்யூஷனை தேடிப்போ, அந்த சொல்யூஷனை தேடிப்போ. அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் லா இருக்கு, லா இருக்கு, லாக்கு நிறைய வேலை இருக்கு. நம்ம வக்கீலுங்களுக்கும் வக்கீலுங்களுக்கு பாவம் வேலை இல்லை, வேணாம் இவங்களை வேணாம். எல்லாரும் வக்கீலுக்கு படித்தா வீட்டில் உட்காந்து படிக்கிறீங்க, போய் அங்கே ஆந்திராவில் போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுறீங்க. இத்தனை வக்கீல் உங்களுக்கு யார் படிக்க சொன்னாங்க? உங்களுக்கு வேலை இல்லைன்றதால அம்மா ஷக்கீலம்மா நீ சும்மா தானே உட்காந்துக்கிற, வா இப்படி ஒரு கேஸ் கூட அப்படின்னு கூட்டின்னு வந்தால் எப்படி? புரியுதா?
புரியுதுமா.
அதெல்லாம் வேலை வேலை வெட்டி இல்லாதவங்க போய் இருக்கிற வேலையும் கெடுத்து அந்த வக்கீலுங்க அந்த ஜட்ஜுங்களுக்கு மண்டைங்களை பாவம் குழப்பி இந்த போலீஸ்காரங்களுக்கு லாக்கரில் வைக்க இடம் இல்லைன்றாங்க. எத்தனை பேர் தான் ம கவர்மெண்ட் சமா சமாளிக்கும்? கவர்மெண்ட் ச கவர்மெண்ட்டோட சர்வன்ட்ஸுன்றாங்கன்னு அவ்வளோ வேலை வாங்காதீங்க.
ஸோ ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க.
ஆ
யாரோ வந்து வைஷுவோட மூளையை குழப்பியிருக்காங்க.
ம்
ஸோ இதெல்லாம் விட்டுட்டு உங்க வேலையை பாருங்க அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. நியாயத்துக்கு மட்டும்தான் நான் துணை நிற்பேன், அநியாயம் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இதை பார்த்துட்டு அவங்க என்ன மாதிரி?
ஆ இதை பார்த்துட்டு போடுவாள், என் பொண்ணு தானே.
ஆமா
இதை பார்த்துட்டு இதுக்கப்புறம் தான் அவள் பொங்கவே போகிறா.
கண்டிப்பா இதை பார்த்துட்டு
நீ பொங்கு, நீ எவ்வளோ பொங்குறியோ ஒரு இடத்துல அடங்கி தான் ஆகணும். அந்த இடம் உனக்கு வரக்கூடாதுன்றதால தான் முந்தா நேற்று அவ்வளோ கிளியராக இனி நீ இன்டர்வியூஸ் கொடுக்காதடாம்மா.
ம்.
நானே கேட்டேன், தெரியல மம்மி பயங்கரம் டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்றா. ஸோ அவளுக்கு அவளுக்கு தேவை என்ன தெரியுமா இப்போது? Just shoulder to cry, just to make a sit. அவகிட்ட வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு அவளுக்கு பிடிச்சது சாப்பிட்டு எங்கேயோ எல்லாருமே டிஸ்டர்ப் ஆகும்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
எல்லாருமே ஒன் டைமில் ஒன் டைம் பிரேக் ஆகிடுவோம். அந்த மாதிரி அவள் பிரேக் ஆயிருக்கா. இப்போ அவளுக்கு தேவை ஒரு நாலு ஜென்யூனான பீப்புள் தான். அந்த ஜென்யூனான பீப்புள் கிடைக்காம அவள் தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஃபேக் பீப்புள் எல்லாம் வந்து நீ பண்ணுடா, நீ பண்ணுறது தான்டா கரெக்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
கரெக்ட்.
அவளும் என் குழந்தை தான், கடவுள் கண்டிப்பாக காப்பாற்றுவார்.
கண்டிப்பாம்மா, தொடர்ந்து பேசுவோம். நன்றி.